Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Nine six three F E model வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் எழுபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஃபுல் நம்பர் ஏகே எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலுங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க. புக்கு கரண்ட்டில் இருக்குது. வண்டியும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டி. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனும் வந்து வருங்க. நான் டர்போ இன்ஜின் தாங்க. சுவராஜில் nine six three F E four wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டி. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் nine six three F E four wheel driving ஆப்ஷனில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.